Welcome to Kutty info channel. நம்மளுடைய இந்த சேனலில் கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை துல்லியமாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸை தமிழக அரசு சார்பில் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு ஹாப்பி நியூஸானது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கும் புதுசாக ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பித்தவங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஹாப்பி நியூஸாக இருக்க போகுது. அப்படி என்ன கவர்மெண்ட் மக்களுக்காக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் வீடியோவில் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். தமிழ்நாடு அரசு முக்கியமான அறிவிப்பை ஒவ்வொரு மக்களுக்காகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பொது விநியோக திட்டத்தோட பயன்களை குடிமக்கள் சீக்கிரமாக ஈஸியாக பெற வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒன்று வந்து நடத்துவாங்க ஒவ்வொரு மாதமும். இது வந்து கவர்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் இருக்கிற உணவு பாதுகாப்பு துறையோட பத்தொம்போது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் செப்டம்பர் பதினாலாம் தேதி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேம்பானது காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாதம் பதினாலாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் மக்கள் குறைதீர் கேம்ப்பு இந்த ரேஷன் கார்டு உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக குறைதீர் முகாம் வந்து போடுறாங்க. ஸோ இந்த முகாமை நாம் யூஸ் பண்ணி நம்மளுடைய ரேஷன் அட்டையில் பெயர் சேர்த்துறது, பெயர் நீக்கிறது, முகவரி மாற்றம் செய்கிறது, கைபேசி எண் பதிவு செய்கிறது, கைபேசி எண்ணை மாற்றுறது, புதிய கார்டுகள் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான கரெக்ஷன் எல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி உங்களுக்கு ரேஷன் கார்டு வரல அப்படின்னா கூட இந்த ஒரு கேம்பை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய புகார்களை தெரிவித்து உங்களுடைய ரேஷன் கார்டுகளை வாங்கிக்கலாம். உங்களுடைய புதிய ரேஷன் கார்டை ரிஜெக்ட் பண்ணியிருந்தா கூட நீங்கள் மேல்முறையீடு பண்ணக்கூட இந்த ஒரு கேம்பை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரேஷன் கார்டு தொடர்பான எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு கேம்பில் நிரந்தர தீர்வை நம்ம வாங்கிக்கலாம். அதே போல் ரேஷன் கார்டுகளுக்கும் மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் நடக்கிற நிறைய புகார்களை இந்த ஒரு கேம்பில் போய் நம்ம பதிவு செய்யலாம். உங்களுடைய கார்டுக்கு பொருள் பொருள் கிடைக்கல அப்படின்னா கூட இந்த ஒரு கேம்பில் போய் புகாரை பதிவு பண்ணிக்கலாம். பொது விநியோக கடைகளோட செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படுற ரேஷன் பொருட்கள், சேவைகளில் ஏதாவது குறைபாடுகள், இந்த மாதிரியான பெரிய பெரிய புகார்களை நீங்கள் தாராளமாக கேம்பில் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுமக்களுடைய எல்லா குறைகளையும் இந்த ஒரு கேம்பில் தீர்வுகள் காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ரேஷன் கார்டுகள் மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் ஏதாவது புகார்கள் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த கேம்பானது வருகிற பதினாலாம் தேதி செப்டம்பர் பதினாலாம் தேதி காலை பத்து மணிலிருந்து பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நியாய விலை கடைகளில் பொருள் வாங்க முடியாமல் இருக்கிற வயது மூத்த மூத்த குடிமக்கள் இந்த மாதிரியான வயதானவர்களுக்கு கூட அங்கீகார சான்று கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலரால் ரேஷன் கடைக்கு நேராக போய் பொருட்கள் வாங்க முடியாது, அதாவது ரொம்ப வயதானவர்கள், அவங்களுக்கான சான்று கூட கொடுக்குறாங்க. இந்த கேம்பை யூஸ் பண்ணி அவங்களுக்கான சான்றுகள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த சேனலை முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.